Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பெண்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்ன ஜோதிட ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து சொல்லிடுறேன், வாங்க பார்க்கலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய மூன்றாம் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு பிறந்து வரக்கூடிய ஃபஸ்ட்டு பௌர்ணமி நாளை நாள். நாளை நாள் மார்கழி மாதம் பத்தொம்போதாம் தேதி, அதே போல் கிழமை சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை ஒரு சிறப்பான சனிக்கிழமையாக அமைந்திருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, மார்கழியுடைய பௌர்ணமியானது நாளை நாள் வருது. நாளை நாள் மார்கழியுடைய பௌர்ணமி மட்டும் கிடையாது, திருவாதிரை நட்சத்திர நாளோ. ஸோ மார்கழியுடைய திருவாதிரை நட்சத்திர நாள், மார்கழியுடைய இந்த அற்புதமான நாள் அனைத்து சிவன் கோவில்கள்லையும் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். பேசிக்காகவே பௌர்ணமிக்கு சிறப்பு பூஜை நடைபெறும், ஆனால் நாளை நாள் ஸ்பெஷல் பூஜை நடைபெறும். அப்படி என்ன ஸ்பெஷலான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் இந்த நாளில் ஆருத்ர தரிசனம் அப்படிங்கிற ஒரு சிறப்பு தரிசனமானது அனைத்து சிவன் கோவில்கள்லையும் நடைபெறும். இந்த சிறப்பு தரிசனத்தினாலேயே நாளை நாள் ரொம்ப ஸ்பெஷல் நாளாக கருதப்படுது. இந்த ஸ்பெஷல் நாளில் பெண்களுக்கு ஒரு முக்கியமான டாஸ்க்கு வந்து இருக்குது. அது என்னன்னா, நாளை நாள் நான் இங்கே உணவு சமைக்கும்போது இந்த ஒரு உணவையும் சேர்த்து சமைக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. நார்மலாக வீட்டில் சமைக்கிறோம்ல, அந்த மாதிரி நாளை நாள் சமைக்கிறதோடு சேர்த்து ஆருத்ர தரிசன நாளில் இந்த ஒரு இதையும் சேர்த்து சாப்பிட்டா நிறைய பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ அதை என்னென்ன பலன்களை கொடுக்கும், அப்படி என்ன சாப்பிட்ணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆன்மீக சார்ந்த விஷயத்தை ஜோதிடர்கள் சொன்னதை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆருத்ர தரிசனத்தை பற்றி ஆல்ரெடி தெரியும், எனக்கு என்ன பிரசாதம் அப்படிங்கிறது வந்து ஒரு இது தெரியும் அப்படின்னா நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணலாம். இல்லை எங்களுக்கு தெரியாது அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லு அப்படிங்கிறவங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா என்னங்கிறத டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஆருத்ர தரிசன நாளான நாளை நாள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான உணவு என்னன்னா களிங்க. அதுவும் சாதாரண களி கிடையாது, திருவாதிரை நட்சத்திரத்தில் நாளை நாள் செய்ய வேண்டிய திருவாதிரை களி. ஸோ இந்த திருவாதிரை களி எப்படி செய்யணும், இதை சாப்பிட்றதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற ஆன்மீக விஷயங்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ திரும்பவும் சொல்கிறேன், இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த களி செய்கிறத பற்றியும் இந்த களி சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் பற்றியும் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஸோ வாங்க என்னங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். திருவாதிரைக்கு ஒரு வாய் களி என்பது ஒரு பெரிய பழமொழிங்க.
ஸோ இந்த பழமொழிக்கேற்ப இந்த நாளில் ஒரு வாய் களி கிடைக்கிறது அவ்வளோ பெரிய புண்ணியம். ஸோ மார்கழியில் திருவாதிரையான நாளை நாள் விரதம் இருந்து இறைவனுக்கு களியை படைத்து அனைவரும் களி சாப்பிடணும் என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. திருவாதிரை நாளான நாளை நாள் களி சாப்பிட்டால் அதன் பலன் அளவிற்கடையாது என்பது சொல்லப்படுது. அதாவது நாளை நாள் களி சாப்பிட்டா அதனுடைய பலன் அளவிட முடியாத அளவுக்கு அதிகமாக இருக்குது. இறைவனுக்கு படைத்த களியை குழந்தைகளுக்கும் கொடுத்தால் புத்திசாலித்தனம் பெருகும், அதை விட அறிவும் ஆற்றலும் பெருகும். இது ஒரு நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. அதுவும் திருமணமான பெண்கள் வந்து நாளை நாள் இந்த களியை செய்து சாப்பிட்டா தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதனால தான் பெண்கள் நாளை நாள் சமைக்க வேண்டிய முக்கிய உணவு இந்த திருவாதிரை களி என்பதை உங்ககிட்ட சொல்லிகிட்ருக்க. மார்கழி மாதத்தில் திருவாதிரை நாளுங்கிறது அற்புதமான நாளாக ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படுது. கணவனுடைய தீர்க்க ஆயுள் வேண்டி பெண்கள் நோம்பிருந்து இறைவனை வழிபடக்கூடிய ஒரு சிறப்பான நாள் தான் இந்த நாள். பிறந்த வீட்டு பெண்களுக்கு விருந்து படைத்து வாழ்த்தி திருவாதிரை களி கொடுத்து தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் என்று வாழ்த்துவது தான் இந்த நோன்புடைய மெயின் நோக்கமே. நாளை நாளில் கன்னி பெண்களும் திருமணமானவர்களும் விரதம் இருந்து இறைவனை வழிபாடு செய்யும்போது நீங்கள் நினச்ச மாதிரியே திருமண வாழ்க்கை உங்களுக்கு அமையும். ஸோ இதெல்லாம் நம்பிக்கையோட அடிப்படையில் செய்யணும். அப்போ தான் இந்த பரிகாரம் உங்களுக்கு பலிக்கும். ஸோ அதனால் நம்பிக்கையோட நாளை நாள் நான் சொல்வதை எல்லாமே வந்து செய்யுங்க. ஒரு காலை தூக்கி ஆனந்த நடனமாடக்கூடிய நடராஜ பெருமான திருவாதிரை நாளில் நம்ம களி படைத்து வழிபட்டால் நமது வாழ்க்கையில் மகிழ்ச்சி தாண்டவமாடும் என்பது ஒரு தீராத நம்பிக்கையாக சொல்லப்படுது. எனவே தான் மார்கழி திருவாதிரை நாளும் களியும் தலகும் என்னும் காய்கறி கூட்டும் நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு அந்த காலத்திலேருந்து இப்போ வரையும் செய்யப்படுது. இதற்கான புராண கதையும் ஒன்று இருக்குது. அந்த புராண கதை என்னங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். உங்களுக்கு அந்த புராண கதை வேணும்னா வீடியோவை பாருங்கள், இல்லை வேணான்னா வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. ஏழை பக்தனான சேந்தனரின் உண்மையான பக்தியை உலகுக்கு வெளிக்காட்டவே சிவபெருமான் தரிசனம் தந்த மார்கழி திருவாதிரை நாளே ஆருத்ர தரிசனம் என கொண்டாடப்படுது. சேந்தனரின் வீட்டில் சிவபெருமான் அடியாராக வந்து களி உண்டு தரிசனம் கொடுத்திருக்கிறார். அன்று மார்கழி திருவாதிரை நாள். எனவே தான் ஆருத்ர தரிசன நாளன்று சிவபெருமானுக்கு களி படைக்கப்படுது. அப்போ அந்த களி சிவபெருமான் ஆல்ரெடி சாப்பிட்டது, அதை நாம் இந்த நாளில் சாப்பிட்டா சிவபெருமானுடைய அருளால் நமக்கு புண்ணியம் சேரும். அதனால தான் இந்த நாளில் களி சாப்பிடணுங்கிறது மெயினாக சொல்லப்படுது. காவேரி பூம்பட்டினத்தில் வாழ்ந்து வந்த பட்டினத்தாரிடம் கணக்கு பிள்ளையாக வேலை பார்த்து வந்தவர் சேத்தனார். பட்டணத்தார் துறவரம் மேற்கொண்டவுடன் அவரிடமிருந்த அனைத்து சொத்துக்களையும் சூறைவிட்டார். இதை கேள்விப்பட்ட சோழ மன்னர் சேத்தனரை சிறையில் அடைத்தார். பட்டினத்தார் சேத்தனாரை சிறையிலிருந்து விடுவிக்க சிவபெருமானிடம் வேண்டினார். உடனே சிறை கதவுகள் திறந்து சேந்தனார் விடுதலை பெற்றார். சிறையிலிருந்து வெளியில் வந்த சேந்தனார் சிதம்பரத்திற்கு வந்து அங்கு விறகு வெட்டி விற்று வாழ்க்கை நடத்தி வந்தார். விறகுகளை விற்பதன் மூலம் கிடைக்கக்கூடிய பணத்தில் தினமும் ஒரு சிவனடியாருக்காவது ஒருவேளை உணவளித்த பின்பே தான் உண்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். உண்மையான பக்தர்களை சோதிப்பது சிவனுடைய வாடிக்கைதானே. சேத்தனாருடைய பக்தியை சோதிக்க எண்ணினார் சிவபெருமான். ஒரு நாள் அளவுக்கு அதிகமாக மழை பெய்து விறகுகளை அனைத்தும் ஈரமாக்கிவிட்டார். விறகுகள் ஈரமானதால் அதை வாங்குவதற்கு யாரும் முன்வரவில்லை. இதனால் அன்றைய நாள் உணவுக்கு அரிசி வாங்குவதற்கு கூட கையில் காசில்லாமல் மிகுந்த சிரமத்துக்கு ஆளானார். இதனால் வீட்டிலிருந்த கேழ்வரகுல களி செய்து சிவனடியாருக்கு காத்திருக்க தொடங்கினார். நேரம் சென்றதோ தவிர இவர் வீட்டுக்கு சிவனடியார் யாரும் வருவதாக தெரியவில்லை. இதனால் மனம் வருந்திய சேத்தனாரின் உண்மையான எளிமையான பக்தியை உலகிற்கு தெரியப்பட நினைத்தார் தில்லை நடராஜர். ஒரு சிவனடியார் வேடத்தில் நள்ளிரவு வேளையில் சேத்தனாருடைய வீட்டு கதவை தட்டினார் நடராஜ பெருமான். கதவை திறந்த சேத்தனார் வந்திருப்பது சிவனடியார் என்பதை அறிந்து அகமகிழ்ந்து அவருக்கு தன் கையாலேயே களியை விருந்தாக படைத்தார். சிவனடியாரும் அந்த களியை மிக்க மகிழ்ச்சியோடு உண்டதோடு எஞ்சியிருந்த களியும் தனது அடுத்த வேளை உணவுக்கு தருமாறு கேட்டு வாங்கி சென்றார். சோழ மன்னர் கண்டரத்திரத்திருத்தர் தினசரி செய்யும் சிவபூஜையில் சிவபெருமானுடைய திருப்பாத சலங்கை ஒலி கேட்பது வழக்கம். ஆனால் அன்றிரவு சேத்தனாருடைய வீட்டுக்கு களி உண்ண சென்றதால் கண்டரதிரத சோழரின் சிவபூஜையில் நடராஜருடைய திருப்பாத சலங்கை ஒலி கேட்கவில்லை. இதனால் மனம் வருந்திய மன்னர் தன்னுடைய சிவ வழிபாட்டில் ஏதேனும் குறை இருக்குமா என்று நினைத்தவாறே உறங்கிவிட்டார். சோழனின் கனவில் வந்த சிவன் நம் சேத்தனார் வீட்டிற்கு களி சாப்பிட போனதால் உங்களுடைய சிவ பூஜையில் சிலம்பு ஒலிக்கவில்லை. நாளைய தேர் திருவிழாவில் அந்த சேத்தனாரை நீ காண்பாயாக என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். அதை கேட்ட மன்னர் சேத்தனாருடைய அன்பே தூய அன்பு என்று எண்ணியவாறே அயர்ந்து தூங்கிவிட்டார். மறுநாள் காலையில் வழக்கம்போல் தில்லைவாழ் அந்தணர்கள் சிதம்பர நடராஜர் கோவில் கருவறையை திறந்தனர். அங்கு நடராஜ பெருமானை சுற்றிலும் களி சிதறல்கள் இருந்தன. இந்த செய்தியை உடனடியாக அரசருக்கு தெரியப்படுத்தினார். அரசரும் முதல் நாள் இரவு தன் கண்ட கனவை எண்ணி மகிழ்ந்தார். சேத்தனாரை கண்டுபிடித்து கொண்டு வர வேண்டும் என்று அமைச்சருக்கு கட்டளையிட்டார். ஆனால் சேத்தனாரோ தில்லையில் நடைபெற்ற நடராஜ பெருமானின் தேர் திருவிழாவிற்கு சென்று விட்டார். சிவபெருமான் நடராஜ பெருமானை நேரில் அமர்த்தியவுடன் அரசர் உள்பட அனைவரும் தேரை வடம் பிடித்திழுத்தனர். ஆனால் மழையின் காரணமாக சேற்றில் தேர் சக்கரம் அழுந்தியதால் தேர் நகராமல் அடம் பிடித்தது. அந்த சமயத்தில் அசிரியாக ஒரு குரல் ஒலித்தது. உடனே சேத்தனாரே ஒன்றும் அறியாத என் எப்படி பாடுவேன் என்று நடராஜரை துதித்தார். ஸோ சிவபெருமான் அதற்கு அருள் புரிய சேத்தனார் இறைவன் அருளால் மண்ணுலகத்தில்லை வளர்க நம்பியர்கள் வஞ்சகர் போகல என்று தொடங்கி பல்லாண்டு கூறுவதுமே என்று முடித்து பதிமூணு பாடல்களை இறைவனை நினைத்து பாடினார். உடனே தேர் அசந்தபடி தானாகவே சுற்றி வந்து நிலை பெற்று நின்றது. இதை பார்த்த அரசரும் தில்லைவாழ் அந்தணர்களும் சேத்தனாருடைய கால்களில் விழுந்து வணங்கினர். இவ்வளவு சிறப்புகளை கொண்டது தான் நாளை நாள். இப்பேற்பட்ட நாளில் நீங்கள் திருவாதிரை களி செய்து சாப்பிட்றது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் ரொம்ப நல்லது. ஸோ இந்த புராண கதையை சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்கிறதுனால தான் இந்த புராண கதையை சொன்னேன். இந்த புராண கதையோடு இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதுக்கெல்லாம் வந்து இந்த ஒரு வீடியோ பத்தாது. ஸோ நாளை நாள் கண்டிப்பாக திருவாதிரை களி செய்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் கொடுங்க. ஸோ அது ரொம்ப ஈஸியானது தான். எப்படி செய்யணும் அப்படிங்கிறது நெட்டில் சர்ச் பண்ணிங்கன்னா நிறைய இருக்குது. அதோட கைடன்ஸில் சமைச்சிருங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.